சும்மா இது பார்த்து அட்டை இருக்கும், ஒரு அட்டை எடுத்து காட்டு.
இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய அட்டை.
குளிக்கிற அட்டை இருக்கு, அது விலை 3000 4000.
இதுதான் அட்டை.
அப்படி இருந்தா கன அட்டை சாகக்கூடிய சான்ஸ் இருக்கு வெயிலுக்கு.
பாருங்க எப்படி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க. இப்ப நீங்க பார்த்த உடனே இது அன்னாசி தான் நினைப்பீங்க. இது அன்னாசி இல்ல. கடலுக்கு சிசிடிவி கேமரா எல்லாம் போட்டிருக்கிறோம்.
வெள்ளத்துக்கு இவ்வளவு தண்ணி வரும்.
இதுல நிறைய கஷ்டங்கள் இருக்குது. என்ன நாங்களே
அட்டை லாபம் வரும்.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் இப்ப பாக்குறது இலங்கை யாழ்ப்பாணத்துல சிறுகடல் பரப்பு Allaipiddy என்ற இடத்துல கடல் அட்டை வளர்க்கின்ற பண்ணையை தான் இப்ப பார்க்க போறோம். இது வந்து ஆழம் குறைந்த கடல் பகுதி என்னென்ன
இதுக்கெல்லாம் அட்டை வளர்க்கலாம், பணிக்கு ஆழம்
வழக்கில் தானே யாழ்ப்பாணத்துல கூட அட்டை படுவாடு தானே.
எத்தனை ஏக்கர் பண்ண என்ன
பாருங்க, கடல்லையே ஒரு ஏக்கரா பிரிச்சு வச்சிருக்கணும். அது இப்போ வயல் ஏக்கர் கணக்கு காணின்னு சொல்ற மாதிரி கடலே ஏக்கர்னு சொல்லி நம்ம
எத்தனை ஏக்கர் பண்ண? 5 ஏக்கர் என்ன?
இந்த அட்டை வந்து சேதாரம் பெறாதோ வருமா?
சரி, கூட்டுக்கு சாகு மட்டை நட்டமும் வரும் லாபமும் வரும்.
அதான் அந்தபடியெல்லாம் பிரச்சனை இருக்கு, லாபம் வரும். அப்படித்தான் ஒரு படி நாங்கள் பூனாரியில் செய்யறோம்னு சொன்னோம். நான் அதான் யோசிச்சேன்.
கூட்டுக்கு அட்டை அழுகும், செத்திரும், செத்து மண்ணுக்கே அப்படியே போய்
போயிடும். ஆனா அந்த காலம் வேற சரியா நீங்கள் வருமானத்தை எடுத்துருவோம் என்ன?
இப்போ 10,000 அட்டை விடுறோம்டா 6,000 7,000 அட்டை தான் எடுக்கலாம்.
இரவில் மட்டுமில்லை பகல்லையும் காவலுக்கு
சும்மா இது பார்த்து அட்டை இருக்கும், ஒரு அட்டை எடுத்து காட்டு.
அட்டை இருக்கணும் அத்தாங்க ரேட்டான் இறங்க தேவையில்லை. அப்படி வந்து நீங்கள் அத்தாங்க எடுத்து காட்டலாம்.
கொண்டு என்ன விலை வரும்? கொண்டு வரும் மதியான அளவு 600 ரூபா.
600 ரூபா
குறிக்கிறதுக்கு 600 ரூபா தான் கூடிய மரம் அல்லது கூட.
பிறகு
700 ரூபாய் போகும். விலைக்கு அட்டை விலை ஏறினா 1000 ரூபாய் போகும்.
பெரிய அட்டை.
பெரிய இந்த அட்டை வளப்பட்ட கடைசி 1000 ரூபா 1100 ரூபா போகும்.
ஓ
என்ன மாதிரியான
குளிக்கிற அட்டை இருக்கு, அது விலை 3000 4000.
ஓ, அந்த பெருங்கடல்ல குளிக்கணும் தானே, காலையடி கடல் பெரும்.
அந்த அட்டை விலை. இந்த வளப்பட்ட 1000 1100 ரூபா தான் போகும்.
அப்படியான சில சில வரைமுறைகள் இருக்குது.
சரி சரி. அட்டைக்குரிய தரங்கள் இருக்கு, ஒவ்வொரு பொருள்கள் மாதிரி.
இப்போ விலை குறையும். முதல் 1000 1100 ரூபா வரும். இப்போ விலை குறையும், 700 ரூபா 600 ரூபா தான் போகும்.
குறிப்பாக வந்து விடிய 6 மணிலேருந்து பின்னேரம் 6
இதுல நிறைய கஷ்டங்கள் இருக்குது. என்ன நாங்களே
அட்டை லாபமும் வரும் நஷ்டமும் வரும்.
ஆனா லாபம் வந்தோன்னா அள்ளி கொண்டு வந்துடும் பணப்பயிர்
கோடிக்கணக்கில் வரும். நஷ்டம் வந்தால் கையால் அவ்வளவும் போகும்.
அவ்வளவு போகும்.
அதோட வேறு சில ஆட்களும் இந்த அட்டையை
ஆனா கொஞ்சம் மினைக்கட்டா செய்யலாம். என்ன அதோடய ரெண்டு மினைக்கொள்ளணும்.
இப்படி காவலுக்கு நிற்கணும், இரவு பகலாக நிற்கணும். ஒரு 6 மாசம் 5 மாசம் நிற்கும்.
இவர் இப்ப காவலுக்கு நிக்காட்டி என்ன நடக்கும்?
5 மாசமா 6 மாசம் செல்லு, 4 5 5 6 மாசமா அது குறைஞ்ச செல்லு. களவா வந்து
இவர் என்ன இப்ப காவலுக்கு நிக்காட்டி என்ன நடக்கும்? வேற யாக்கள் வந்து எப்படி?
வேற யாக்கள் இறங்கி களவெடுக்க சாத்தியக்கூறு இருக்கு.
6 மாசம் கட்டாயம் 6 மாசத்துக்கு
எல்லா இடங்கள்லயும் வந்த பிரச்சனை, எல்லா தொழிலையும் இருக்கிற மாதிரி இந்த தொழில்களையும் அச்சுறுத்தல் இருக்கு.
இதுல சைட்டால வந்து இறங்கினா உள்ள தெரியாது ஒருத்தருக்கும்.
ஆனா இந்த அடிச்சுக்கிற வேலி மாதிரி இருக்குல்லோ, அது
வளர்ந்த அட்டையெல்லாம் உள்ள விடுற விட்டுச்சு அப்புறம் கொடுக்குறோம்.
சேஃப்டியா அடுத்து வைக்கிறது.
சேஃப்டி சேஃப்டி தானே.
ஓ, என்னடா இது வேற இடங்களுக்கு போயிட மாட்டேன். பாருங்க, பெரிய விளையாட்டு.
இப்போ பெரிய அட்டையில் வளர்ந்த அட்டையில அப்படி அட்டை விடுறோம் வந்தா வத்தி போயிருக்கு பாருங்க, தண்ணி இல்லாம.
ஓ
அப்படி இருந்தா கனாட்டை சாகக்கூடிய சான்ஸ் இருக்கு வெயிலுக்கு.
அந்த அது தண்ணி வத்தி கொண்டு அடுத்து வந்து இங்கே போடல, அது என்ன
அட்டை அது அது வேற பண்ண, இது வேற,
வேற பண்ணு.
அது வேற ஒரு ஆள் பண்ணதானே,
இது வேற ஒரு ஆள்கிட்ட, அது வேற ஒரு ஆள்.
சரி சரி சரி. அவருக்குரிய பிரிச்சு கொடுத்தது அவ்வளவுதான். இப்ப வயல்ல வந்து தண்ணி வந்துட்டுண்டா அவ்வளவு அழிஞ்சு போயிடும்.
அவ்வளவுதான். உங்களோட வயல்ல நீங்க விதைக்கலாம், வேற ஒருத்தர் விதைக்கலாம்,
வேற ஒரு ஆள் வயல்ல
இதே கேளாது.
அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. அதே மாதிரி மற்ற எந்த வயல்ல அழிஞ்சு போகும் தண்ணி வந்து உங்களவே தப்பி விடும்.
தப்பு. அப்படி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு.
அது மாதிரி பாருங்க, இவ்வளவு தொழில இவ்வளவு வித்தியாசம்.
இந்தா கிடக்கட்டும்,
இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய அட்டை இந்த அப்படியே தெரியுது ரவுண்டா ரெண்டு அட்டை என்ன வட்டையால எடுக்கலாம் போடுங்க.
எடுத்து காட்டுறதா? கையால எடுத்து காட்டுறதா?
நிறைய நிறைய அட்டை இருக்கு.
எடுத்து காட்டுறதா?
ஓ அடுங்க இருக்கும்.
இஞ்சால இஞ்சால
ஒரு அட்டை எடுக்கிறங்கிற பாருங்க.
யாழ்ப்பாண குடாநாட்டின் கரையோர பகுதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா
இதுதான் அட்டை. பாத்தீங்களா எப்படி இருக்கு?
ஆழம்
இது என்ன தண்ணி என்ன போய்கொண்டிருக்கு?
அமர்த்தக்கூடாது, அமர்த்தினா செத்து.
ரைட் ரைட். அது உயிர், அதுக்குள்ள இருக்கிற தண்ணி தானே வீங்கி
தண்ணி குடல் இதெல்லாம் இருக்கு,
மண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சத்தான மண்ணுன்னு சொல்லிக்கணும்.
ஓ அப்பா. ஆனா சின்னதான் இருக்கும்.
அந்த அட்டைகளுக்கு தேவையான சத்துக்கள்
இது கீழே இதா தண்ணி வழியேற
வளரும். என்ன
அதை காமிச்சு அதில்.
என்ன வளருமா? இப்ப ஒரு வழியில எடுத்தா நல்ல சின்னனா வந்துடும். அப்படியோ
ஆனால் பிடிச்சி
அப்படி சிறு பிறகு அமர்த்தாம பாருங்களா,
இதுதான் அந்த கடல் அட்டை. அந்த உயிரோட இருக்குன்றே தெரியல.
அது உள்ள விட்டாதான் ஊரு.
தூரமா
அது தெரியாது நம்மளுக்கு, அது அந்த அடையாளங்கள் இது.
கீழே வச்சா சுருங்கி, அந்த போட்டில் வச்சா சுருங்கி தெரியும்.
இது பேர் 1500 ரூபா வருமே.
சரி,
இது 1500 ரூபாயா?
இப்போ விலை குறைவு.
குறைவா?
இது ஒரு 500 ரூபா 400 ரூபா வரும்.
இது 500 ரூபாய் 400 ரூபா போடுவாங்க.
சரி சரிங்க.
இதை பெருமதி வந்து
இதுதான் முகமோ? இது கண்.
அது தெரியும்.
500 ரூபாய் கொடுத்து
இது என்ன?
அங்கால வெளிநாட்டுல
இது வளர்ந்துன்னு சொன்னா 1000 2000 வரைக்கும் சொல்லுவாங்க.
இது வந்து எது முன் பக்கம் இதுக்கு?
இதுதான் இதான் இது முன்பது
வாயா
இதுதான் முன் பக்கம் வாயா.
நீங்கள் வரும் சாப்பிட இல்லையா? இது சும்மா ரவி பண்ணி பார்க்கலாம்.
நாங்க சாப்பிடுவோம்,
ஆனா ஓ சாப்பிட்றாங்க.
அது பார்க்கலாம், கனவே சாப்பிட்ருக்காங்க.
என்ன மாதிரி இருக்கும்
ஆனா இதுக்கு கணக்க வேலை இருக்கு, அவிச்சு காய விட்டு அதுகளுக்கு பிறகுதான் சாப்பிடலாம்.
ஓ சுரண்டி. இது பெட்டி ஓட்டியா இருக்கு என்ன வாயா என்ன அது?
வாய் இந்த இங்கே
இது வாயா?
மண் கக்கு மண்ணை அந்த வாயாலே கக்கு.
இதுதான் வாய். கையில வச்ச கேட்க அந்த துடிப்பு தெரியுது.
அதை வச்சு பார்த்தா மண்
ஆ
இது பாருங்க.
கூச்சம் என்ன அதுக்குரிய
கையதோட
யாழ்ப்பாணத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா
வாயை மேல தூக்குது
கூச்சத்துல சுருங்கு மாட்டோம்,
இது விடுங்க. இனி கொஞ்சம் களைச்சிரு களைச்சிரு.
மண்ணோட கூட போகுது. பாவம் அது.
இனி கவனமா அது தானே இதா போயிடும்.
உள்ள புதஞ்சிருவாங்க அந்த நீருக்கு, மண்ணுக்கு உள்ள போயிரும்.
இதுல அட்டையில ஆண் பெண்ணு இருக்கும் தானே, அது கண்டுபிடிக்கல.
அது பாக்கி அது கண்டு
ஆனா அது இயற்கையாவே அதை பொறிச்சு குஞ்சு பொறிக்குமே.
இல்லாம இது வந்து சத்தான
இந்த
ஓ
ஒரு ஏக்கர் பண்ண செய்யறது எவ்வளோ செலவாகும்?
10 இப்ப பொமிட் எடுக்கேன்னா 10 லட்சம் 15 லட்சம் முடியும்.
ஒரு ஏக்கர் வேலை
ஆ
8-10 லட்சம் முடியும்.
ஒரு ஏக்கர் பொமிட் எடுக்க 10 லட்சம் 15 லட்சம்.
செலவோட எல்லாம் சேர்த்து
அட்டையெல்லாம் வேண்டி முடியும் ஒரு 40-50 லட்சம் முடியும்.
அட்டையை பொறுத்த 10,000
அப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 லட்சம் முடியும்.
இப்ப 10,000 அட்டை ஒரு ரூபா மட்டும் வைங்க. அட்டை காசு இந்த பண்ண சிலவெல்லாம் சேர்த்து 30-40 லட்சம் முடியும்.
அட்டை 100 ரூபாண்டா 10,000 அட்டைக்கு
ஒரு ஏக்கருக்கு
இந்த 5 ஏக்கருக்கு அட்டை விட
5 ஏக்கர்
பெர்மிஷன் எல்லாருக்கும் தர மாட்டோம் என்ன?
பொறுமையாக
இடம் இருக்கும் நம்மளுக்கு.
ஆ
இடம் இருந்தா நம்ம போய் கதைச்சு அவங்களுக்கு இடத்தை காட்டுவோம்.
5 வரும் 5
காட்டி
என்னன்னா இந்த தொழிலை நாங்க சரியா செய்வோம் மாட்டேன் என்ன?
மற்ற இந்த இப்படி அந்த அங்கெல்லாம் நிக்குது களங்கட்டி, அது இதுக்குள்ள இவற்றை நின்றா இந்த இடம் வேண்ட போறோம்னா அவனுக்கு அந்த இடத்துக்கு காசு கொடுக்கணும்.
ம் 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 ஆ ரைட் ரைட்.
அவன் 10 லட்சம் சொன்னா அந்த இடத்துக்கு 10 லட்சம் காசு கொடுக்கணும்.
என்னன்னா இந்த களங்கட்டின்ற வேற தொழில் தானே பிடிக்கிறோம்.
அவங்களோட மீன் அதுகள் ஏறி அவங்களோட தொழில் என்ன,
ஆ ஆ இப்போ
அது வேலை ஒரு வாங்கி தான் செய்யணும். சிலது வந்து
அதை வேண்டிய இடம் இல்லையண்டா அதை வேண்டி நாங்கள் அடைக்க போறோம்னா இடத்துக்கு
ம்
இல்லைன்னா நெட்டா கம்பெனியிலேருந்து எடுத்து தான்
காசு கொடுப்போம்.
வயலை குத்தகைக்கு விதைக்கிற மாதிரி வரும்.
அது பிறகு நம்மளுக்கே சொந்தமா போயிடும். இவ்வளவு ரெண்டாவது இவர் இவ்வளவு காசுன்னு சொல்லி எங்களை வித்த மாதிரி போயிடும்.
அந்த காலப்பதிக்கு ஃபுல்லா
அந்த இடம் எங்களுக்கு சொந்தம்.
இது
இருக்கு
அதான்.
அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் வரி
சும்மா இருக்கு இருக்கு.
ம் ம் நீங்க விட என்ன இது கிட்ட
நான் ஒரு நாள் இப்ப வீட்டு திட்டம் தந்து இங்க இருக்கிறோம்.
இங்கே இருக்கிறீங்களா? திருமணம் செய்து இங்கே
எல்லாருமே இப்ப இங்க ஆயிடும்.
குருநாகர் அதுக்குள்ள கூட பண்ண இல்லைன்னு சொல்ல எல்லா தொழில் கூட இந்த குருநாள் இருக்கு.
குருநூர்ல இருக்கு
ஆனால் அந்த முன் இந்த சைட்ல இல்லை. இப்போ குடும்பத்துறை
குறைவு. வேற தொழில்கள் கூட பரப்புகள் இப்படி அது ஆழங்குடின பரப்புகள் குறைவு.
குடும்பத்துறை சைட்ல எல்லாம் வந்திருக்கேன் நாங்கள்
அங்கால இப்படி இடங்கள் இருக்கு. பரப்புகள் இந்த ஆழத்துக்குள்ள இது செய்யல, பரப்பு
சரிங்களா?
நீருக்கு அட்டையை வெளியால கடந்துரும்.
வழியா செய்யல.
இது இந்த காலப்பகுதியில இந்த அட்டை பிடிபட தொடங்கினது முதல் இல்லை இல்லை கொஞ்சம் காலமாக
அட்டை எடுக்கிறவங்க இப்ப வளர்ப்பு திட்டம் வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷமா போகுது.
அதுக்கெல்லாம் வந்துதான் மிக குறி.
4-5 வருஷம் தான் இருக்கும் வளர்ப்பு திட்டம் வந்து.
பண்ணையில் கூட கூட அட்டையில் கூட ஒவ்வொரு வருஷமும்
ம்
முதல் அட்டை எடுக்கிறவங்க எடுத்து இப்ப
பீச்சில் கூட
ம்
துருவா கொடுக்குறாங்க, இப்ப வளர்த்து கொடுக்குறாங்க.
இப்ப
ஏன்னு சொன்னா நாங்கள் திருவிழா கொடுக்கல அந்த இனத்தை வந்து பெருக்கணும் இல்லாட்டி பாதுகாக்கணும் என்ற விஷயம் இருக்காங்க.
குஞ்சு பொறிக்கிற அட்டையா இருந்தாலும் அப்படியே அவிச்சோன்னா அதுகள் செத்திடும்.
சின்ன குஞ்செல்லாம் ஏற்ற வலிக்கிட்டாங்க.
ம்
அப்போ அதால வேண்டாம். இது வந்து வேற வேறு நாடுகளில் தான் தடை செஞ்சிருக்காங்க. வழக்கில் சொன்னா இது வந்து ஒரு அரிய ஒரு உயிரினம்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த வருஷம்தான் அட்டை ஒரு அட்டை 1200, 1800, 1500 போனது. இந்த வருஷம் சரிக்கு 60 விலை கூட 300 ரூபா
விலை குறைவு.
ம்
எல்லா இடமும் போட்டு அந்த சைனாவிலே மற்ற ஏற்றுமதியால இங்க விலையை
சைனாக்காரர் வந்து இந்த இடங்களை வாங்கி அங்கே பண்ணி அதை வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி
அதுவும் ஒரு பிரச்சனை. சைனாக்காரர் வந்து அங்கால இருக்குதான், கேரதீவு பக்கத்தால கணக்கு இருக்கு
இப்போ இருக்கு அவங்க பண்ணு அவங்க அதை
ஆ
சைனாக்காரர்.
கொடுத்துட்டு செய்கிறாங்க.
அவங்க வித்தியாசமான முறையிலே செய்வாங்களே என்ன?
பொம்பளை அட்டை ஆம்பளை அட்டை
அவங்க இப்படி வேண்டி விடுறையில ஒரு அட்டைக்கு ஊசி போட்டு குஞ்சு பொறிக்க வச்சு வளர்க்குறாங்க.
ஓ
அந்த இது போட்டு குஞ்சு பொறிச்சு வளர்க்குறாங்க.
அவங்களுக்கு சரியான தொழில்நுட்பம் எல்லாமே தெரியும் என்ன?
இப்போ போகிற விலை 2000 1500 ரூபா எடுக்கிறாங்க.
2500 3000 ரூபா, 2000 வாசி காசு இல்லை.
எங்க மூச்சு மூச்சை குடித்து கூட கஷ்டப்பட்டு இதை
அப்ப இந்த தொழிலை விடுபட வேண்டிய ஒரு நிலை இருக்க போகுது. சரியான உதவியால் செய்யாடு.
சரியான இது வேற போகுது.
ம்
இதைத்தான் நாங்கள் விருப்பம்.
இதே தொழிலா இருக்கிறாங்க, அட்டை தொழிலுக்கு தான் போடுறாங்க.
ம்
சரியான கஷ்டம் என்னன்னா தொழில்கள் இல்லை இவ்வளோ பெருசா
ஆ
இப்போ நீங்கள் வந்து அட்டை எடுத்து பண்ணையை
ஒரு வேறு தொழில்கள் இல்லை,
விற்கிற
கொடுக்குறீங்களா?
வியாபாரி மாதிரி
விலைக்கு கொடுக்குற அது இப்போ சரியா இருந்த நேவி பிரச்சனைகள் அதால போறது.
ம் ஆ
இங்கே இரவில தொழில் செய்யல. நேவிக்கார பிடிச்சா கேஸ் போலீஸ்ல கொடுப்பாங்க.
ஆ ஆ
விடிய 6 மணிலேருந்து பின்னர் 6 மணிக்கு
பின்னேரம் 6 மணி மட்டும்தான். பின்னேரம் அதுக்கு அந்த அட்டை வராது, இரவிலாம் கூட வரும்.
ஆ சரி சரி சரி.
கூட வருங்க.
எல்லா தொழிலுக்கும் இருக்கிற கஷ்டங்கள் மாதிரி இதுலேயும் அதிகமான கஷ்டம் இருக்கு. என்ன வேற வேற இன்னும் கஷ்டம் கூடிக்கொண்டு
மீன் அவங்க செய்யறது சரிதான், புள்ளையாண்டு இல்லை. நாங்க லைட்டு போட்டா மீன்கள் அதுல இருந்து வார மீன்கள் வராது.
வேற அதால தான் அந்த டைம் அப்படி.
அந்த டைமுக்கு
பிடிக்க போய் லைட்டும் உள்ள கொண்டு வாங்க.
லைட் போட்டா தானே தெரியும்.
உள்ளுக்கு உள்ளுக்கு கொண்டு
கடலுக்கு உள்ள கொண்டு போறது வெளியில நிக்கலாம் ஒரே மாதிரி ஒவ்வொரு ஆள் மாறி மாறி வந்து நிற்பாங்க.
போய்க்க கூப்பிடுறேன்.
வாகனத்தில் இருக்கு.
அங்கே நிற்கிறேன்.
அதான் இருக்கு. அதெல்லாம் வந்து செஞ்சிருக்கலாம். சில இடத்துல பிரச்சனைகள் இருக்கு. தனியாக வந்து
இப்போ உங்களுக்கு அட்டை பண்ணியை காண்பிக்கிறது நாங்கள். இப்போ இனி திருப்பி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் allaipiddy க்கு. Allaipiddy கடல்ல தான் நிற்கிறோம். இது என்ன சாமான் என்ன? கேமராவா? பாருங்க, கடலுக்கு சிசிடிவி கேமரா எல்லாம் போட்டிருக்கிறோம். நாங்கள் அட்டை பண்ணியை பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நான் கரைக்கு வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். போலாம், மணல் வடிவா தெரியுது எனக்கு கிளீனா. மாதகல் கடல்ல வந்து நான் கரையை போட்டு இழுத்து விட்டேன். அந்த முரல் பிடிக்க போயிருக்க. இங்க பாருங்க, அந்த போட்டை கட்டி விடுறேன். என்னடா திரும்ப போகணுன்றதுக்காக கட்டி விடுறோன்னு.
அடைஞ்சு போயிடும், அதுக்காக கட்டிடும்.
ரைட்.
இந்த காற்று நிற்க போட்டுகள் நங்குரங்கள் இருந்தா
மற்ற தண்ணி அந்த வெட்டு பெருக்கா இருக்கும் என்ன சில நேரத்துல போட்டு.
வெள்ளத்துக்கு இவ்வளோ தண்ணி வரும்.
ஓடத்துக்கா?
இங்க வரும்.
வெள்ளத்துக்கு அதுக்கு போக மாட்டேங்குது, எவ்வளோத்துக்கு நிற்கும்
நாங்கள் நின்ற இடத்துல நினைக்க.
நினைக்கு ஜீன்ஸுக்கு மேல
பாருங்க.
இந்த ஈரமா இருக்கு, இதுக்கு தண்ணி.
பாருங்கண்ணே, நங்குரம் போட்டு விடணுமே.
வாடு கடை.
நான் இதுண்டா ஆனால் நங்குரம் போடுற போட்டு போயிருமன்றதுக்காக நங்குரம் குத்தினா போகாது. என்ன அப்போ அப்படியே இருக்கும். அங்கே தொழிலுக்கு போயிட்டு வரணும். அதில் ஒரு போட் ஒன்று வரும், தொழிலுக்கு போயிட்டு வருதோ. என்ன தொழில் அது? மீன் பிடிக்க. வேற கடல் ஒன்று மீன் பிடிக்க போயிட்டு வருது போட் ஒன்று. பாருங்க எப்படி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க. ஒரு கடல் வாழ் உயிரினம் தான் இது. என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் பதிவிடுங்க. கடல் சம்பந்தமானாக்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. என்ன இந்த உயிரினத்தின் பேரை நீங்கள் போடுவீங்க. இது ஒரு கடல்சார் உயிரினம் மட்டும் தெரியும். என்னடா இது நகர்ந்து கொண்டு போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் காட்டுறேன். இதில் நீங்கள் பார்க்குற மரம் வந்து இது கடற்கரை அண்டிய பகுதியில் தான் வளர்றது. இந்த பகுதியிலேயும் இருக்குது. இதில் பார்க்குறது சட்டியா அன்னாசி மாதிரி இருக்கும், அன்னாசி இல்லை. இதுதான் இது இந்த காய். இப்போ நீங்கள் பார்த்த உடனே இது அன்னாசி தான் நினைப்பீங்க. இது அன்னாசி இல்லை. இது என்னன்னு சொல்லி சொன்னா இது தாளங்காய் பாருங்க. ஆனால் சட்டியா அன்னாசி மாதிரி தான் இருக்குது. சகல செயற்பாடும் அன்னாசி மாதிரி தான். இப்படியே இந்த மரத்துல இருந்து இப்படி சின்ன சின்ன சின்னனா அன்னாசி மரம் அந்த கட்டுக்கட்டா வார மாதிரி அப்படியே வளர்ந்து கொண்டு இருக்கும் பாருங்க. அது அன்னாசி இல்லை, இதை சொல்ற தாளங்காய்ன்னு சொல்றது பாருங்க. தாழை இது ஒரு நஞ்சு. இது வந்து இப்போ இந்த பழம் சாப்பிட இல்லாது. இது இயற்கையா கடற்கரை ஆண்டிய பகுதிகளில் கூட இது வளர்றது. இது சாப்பிட முடியாது. வட்டப்பண்ணைக்கு வந்தோட இந்த மரம் சம்பந்தமா நீங்க தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக காண்பிச்சிருக்கு.